கொண்டு பிடித்து கொண்டு வாழ்றீங்க. அப்போ அந்த பிடிப்பில வாழும் நீங்க இருப்பது துன்பத்தில். ஏன்? அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கு, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கு. அப்போ இது எல்லாமே கலந்த ஒரு எண்ணம் தான். இப்போ நீங்க எல்லா இடத்துலையும் நினைத்து நினைத்து வாழ்றீங்க. இப்போ நினைத்து நினைத்து வாழும் நீங்க உங்களுக்கு நல்லது கிடைச்சா சந்தோஷப்படுறீங்க, கெட்டதாக இருந்தால் அதில் வேதனைப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. அப்போ நினைச்சு நினைச்சு தான் நீங்க துன்பத்தை அடைகிறீங்க, நினைச்சு நினைச்சு தான் நீங்க கவலையும் படுறீங்க. அப்போ கவலைப்பட்டாலும் அஹ் மகிழ்ச்சி அடைந்தாலும் ரெண்டுமே மனதின் மாயைக்குள்ளதான் இருக்குது. இப்போ நினைச்சு நினைச்சு தான் நீங்க அஹ் கவலைப்படுறீங்களே ஒழிய அது உண்மை கிடையாது. நீங்க நினைச்சு நினைச்சு தான் இன்பப்படுறீங்களே தவிர அதுவும் உண்மை கிடையாது. அப்போ இதில் இரண்டும் என்ன, எது உண்மை? அப்போ இரண்டிலும் எது உண்மை என்ற விமர்சனம் எங்களுக்குள் இருந்தால் நாங்கள் சத்தியத்தை பார்க்க வேண்டும். சத்தியம்தான் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை. நீங்கள் நினைக்கிற எதுவுமே எங்கேயுமே இல்லை. நீங்க நினைச்சுக்கிட்டு தான் துன்பப்படுறீங்க, நீங்க நினைச்சு நினைச்சு தான் வேதனைப்படுறீங்க. அப்ப இந்த வேதனை துன்பம் என்பது எங்கேயும் இல்லை, எங்களுடைய மனசுல தான் இருக்கு. இப்போ மனதை மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் தர்ம போதனையினூடாக கேட்டிருந்தோம் சொன்னா, நீங்க கேட்டிருக்கீங்க அம்மா, இவ்வளவு காலம் கேட்டு வந்திருக்கீங்க இந்த சத்தியத்தை. சத்தியம் என்ன அப்படின்னா இதை கேட்டு உங்களுக்கு அறிவு இருக்குது, கேட்ட தெரிந்து கொண்ட நாலேஜ் உங்களுக்கு கிட்ட இருக்குது. இப்போ நாலேஜ் இருந்து வேலை இல்லை, உங்ககிட்ட அறிவு இருந்து வேலை இல்லை. இதை தெரியும்னு சொல்லி நீங்க சொல்லி வேலை இல்லை, இதை நீங்க விமர்சித்து பார்க்கணும். இதில் உண்மை என்ன, இதில் யதார்த்தம் என்ன அப்படின்ற தேடுதல் உங்களுக்குள்ள இருக்கணும். இப்போ தேடுதல் உங்களுக்குள்ள இருந்தா உங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே கிடையாது, அது ஒரு உம் காரியமே கிடையாது. நீங்க அதுல இருந்து மீண்டு இருப்பீங்க. உங்களுக்கு உங்களை கஷ்டத்துல போடவோ, உங்களை துன்பத்துல மூழ்கடிக்கவோ, உங்களை கவலைக்கு தள்ளிவிடவோ யாராலும் முடியாது. ஏன்னா நீங்க பார்க்கும் உலகத்துல இல்ல நீங்க இருக்கீங்க, கேட்கும் உலகத்துல இல்ல நீங்க இருக்கீங்க. இப்ப இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவான உலகத்தில் அல்ல அப்போ நீங்க இருக்கீங்க. அப்போ இந்த உலகத்தில் இருந்து மீண்டும் சத்தியத்தோடு இருக்கும் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது ஒரு உற்பத்தி நிலையத்தின் செயல்பாடு மட்டுமே. கண்களுக்கு வர்ணம் தெரியுது, அது எனக்கு தெரியல. காதுக்கு சத்தம் கேட்குது, அது எனக்கு கேட்கல. மூக்குக்கு வாசனையை உணர்றோம், நாக்குக்கு சுவையை உணர்றோம், உடலுக்கு குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான இந்த தன்மைகளை உணர்றோம். ஆனால் அதை நான் பார்ப்பதோ, நான் கேட்பதோ, நான் உணர்வதோ என்று இங்கே ஒருவர் இல்லை. அப்போ இந்த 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 பிசிக்கல் பாடியில நான் என்பது ஒருவர் இல்லைன்னு சொன்னா, அப்போ அந்த எண்ணம் தான் நான். அந்த எண்ண எண்ணத்தை உண்மையில நம்பிக்கொண்டு தான் நாங்கள் வாழ்றோம்.
எல்லாம் கலந்த ஒரு எண்ணம், ஐந்து உற்பத்தி நிலையங்களும் கலந்த ஒரு எண்ணம் தான் நான் நான் என்று நினைத்து பிடித்து கொண்டு அந்த எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். இப்போ எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா? இல்லை, இல்லை தானேம்மா. எந்நேரமும் மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. நீங்கள் வலது பக்கம் பார்க்கும் போது மேசை தெரியுது, இடது பக்கம் பார்க்கும் போது ஜன்னல் தெரியுது, மேலே பார்த்தா சிவிலின் தெரியுது, கீழே பார்த்தா பூமி தெரியுது. இப்போ இது எல்லாமே வெறும் எண்ணங்கள். அப்போ நிலைத்து நிற்கும் அஹ் ஒரு எண்ணம், உறுதியான நிலைய நிலை நிலைத்து நிற்கும் ஒரு எண்ணம் உறுதியாக எங்கேயாவது இருக்குதா? நிலைத்து நிற்கும் ஒரு எண்ணம் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை தானேம்மா. அப்போ எந்த நேரமும் எண்ணங்கள் வருது போகுது. ஆமா. அப்போ எண்ணங்கள் எந்நேரமும் வருது போகுது. ஆனால் அதை உண்மை என நினைத்து நாங்கள் அதுக்கு இது துன்பம் என நினைத்து கொண்டு அது அதுக்குள் நாங்கள் வேதனையில் வாழ்றோம். அப்போ அது வந்து மனதின் சுபாவம். மனம் என்பது எண்ணத்தை அஹ் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதில் உண்மையினை நம்பி நாங்கள் நினைச்சு அதில் வேதனைப்படுறோம். நினைச்சு நினைச்சு தான் வேதனைப்படுறோம். நினைச்சு நினைச்சு தான் நாங்க கவலைப்படுறோம். நினைத்து நினைத்து கவலைப்படுறதுக்கு இங்கே ஒண்ணுமே இல்லை. அப்போ இதுதான் மனதின் மாயை. இப்போ மாயையிலிருந்து அஹ் நாங்கள் சத்தியத்தை கண்டால்தான் அதில் எங்களுக்கு மீள முடியும். அப்போ இதில் தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த சத்தியத்தை நாங்கள் விமர்சனத்துக்கு வரணும், இந்த நடைமுறையில் கையாளும் முறைக்கு வரணும். இங்க நடைமுறையில கையாண்டு விமர்சித்து கையாண்டு பார்ப்பவருக்கு தான் இது உறுதியாகிறது. இதுதான் சத்தியம், இதை தவிர சத்தியம் ஒன்று இல்லை என்ற உறுதிப்பாடு அவருக்கு தான் நிலைக்கிறது. இப்ப அந்த உறுதியான நிலையில் அவர் அங்கே இல்லை. அப்போ அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டால் தான் எங்களுக்கு துன்பத்திலிருந்து மீள முடியும். மனதின் மாயிலிருந்து மீண்டால் தான் எங்களுக்கு விமோச்சனம் இருக்கு. அப்போ எங்களுக்குள் ஒரு அஹ் உற்சாகமும் உணர்வு பூர்வமாக சத்தியத்தை உணரணும் என்ற தேடுதலும் ஆஹ் எங்களுக்குள் ஒரு ஆழ்ந்த விமர்சனமும் இருந்து கொண்டே இருக்கணும். அப்போ இது வந்து அஹ் அனுசோத்த.